ஒரு வீடு கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 28 லட்ச ரூபா போகும். 2.8 மில்லியன் 28 லட்ச ரூபா போகும்போது 329 மில்லியனை வச்சு நீங்க எப்படி 4500 வீடுகளை கட்டுவீங்க? வீடு கட்டுறது மட்டும் முன்னேற்றம் கிடையாது. வீடு வந்து ஒரு சலுகை, தீர்வு இல்லை. தீர்வு என்னன்னா, இவ்வளோ காலம் ஒதுக்கப்பட்ட சமூகத்துக்கு காணி உரிமையை வழங்கினா அது ஒரு தீர்வு. நாங்க வந்து தேல வளர்ற காணியை நாங்க கேட்கல. துரை வந்து பங்களா அவரோட காணியை நாங்க கேட்கல. நாங்க கேட்கிற காணி இப்ப மக்கள் வாழும் இடம். யாரை கேட்டாலும் சொல்றாங்க இல்ல காணியை கொடுத்தா வித்துருவாங்க. விற்கிறாங்களோ வைக்கிறாங்களோ அது அவங்களோட இஷ்டம். அதுக்கு பேர் தானே காணி உரிமை. It's unconditional. நீங்க வழங்குற காணி உறுதி பத்திரங்கள் ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளுக்கு தான் நீங்க வழங்குறீங்க. அது காணி உரிமை இல்லை, அது வீட்டுரிமை. கல்வி சீர்திருத்தங்களை பொறுத்த வரைக்கும் காலத்தின் தேவை. அதுக்கு அந்த காலத்தின் தேவைன்னு சொல்றதை விட இப்ப இருக்கிற அரசாங்கம் மட்டும் இல்லாம இதுக்கு முன்னால வந்திருந்த அரசாங்கங்கள் நிறைய தடவை சொல்லியிருந்தாங்க கல்வி சம்பந்தமான சீர்திருத்தம் நாங்கள் கொண்டு வந்தாகணும்னு. ஆனா கடைசி வரைக்கும் அந்த கல்வி சீர்திருத்தம் மக்கள் எதிர்பார்த்த அளவு வரல. இப்ப நீங்க முன் வச்சிருக்க ஆவணத்தை பொறுத்த வரைக்கும் வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா அதே நேரத்துல அதை அமுல்படுத்துறதுல தான் உங்களோட நிர்வாக திறமை இருக்க போகுது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு எனக்கு முன்னால பேசின கௌரவ உறுப்பினர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. CWW Kannangara வந்து இலவச கல்வி நாட்டுக்கு கொடுத்தாங்க, அதை நாங்கள் ஏத்துக்கிறோம். ஆனா அதே நேரத்துல நான் பிரதித்துவப்படுத்துற மலையக சமூகமும் உங்களோட முன்வரிசையில் உட்கார்ந்திருக்கும் அமைச்சர் பிரதித்துவப்படுத்துற மலையக சமூகத்துக்கு இந்த இலவச கல்வி மறக்கப்பட்டுச்சு. 1945ல இருந்து 1977 வரைக்கும் எங்களுக்கு வந்து தோட்டப்புறங்கள்ல பெருந்தோட்ட நிறுவனங்கள் நடத்தக்கூடிய, அந்த காலத்துல அரசாங்கமும் தனியார் துறையும் சேர்ந்து நடத்தக்கூடிய 5ஆம் வகுப்பு வர மட்டும்தான் எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. கல்வி எங்களுக்கு 5ஆம் வகுப்பு வரைக்கும் மட்டும்தான். 1977 பல்வேறு அழுத்தங்களுக்கு மத்தியில் அரசியல் தலைவர்களோட வீரத்தினாலையும் சாணக்கியத்தினாலையும் அரசியல் ரீதியான தீர்வு எங்களால் எடுக்கப்பட்டுச்சு. தோட்டப்புறத்தில் உள்ள பாடசாலைகள் முழுமையா அரசாங்கம் பாரம் எடுத்துச்சு. அரசாங்கம் பாரம் எடுத்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க மலையகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தோட்டப்புறத்துலையும் உங்களுக்கு தெரியும் பாடசாலைகள் இருக்கு. ஆனா உட்கட்டமைப்பு வசதிகள் இல்லை. அதை நம்ம எல்லாருமே ஏத்துக்கணும். இது வரைக்கும் எங்க மேல இருந்த விமர்சனங்கள், நாங்க என்ன செஞ்சிருக்கோம், நாங்க என்ன இது இவ்வளோ 86 வருஷமா இருந்திருக்கோம், காங்கிரஸ் என்ன செஞ்சிருக்கு, தொண்டமான் என்ன செஞ்சிருக்காங்க. ஆனா உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் உண்மை என்னன்னு. உண்மையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வரலாறுல அதிகமான அளவு அநீதிகள் நடந்திருக்கு. அந்த அநீதிகள் எங்களை 30 வருஷம் பின்தங்கிய சமூகமாக தான் உருவாக்கி. அதே நேரத்தில் எங்களால் முடிஞ்ச அளவு சமூகத்துக்கு என்னென்ன சேவைகளை கொடுக்க முடியுமோ நாங்கள் வழங்கணும். குறிப்பாக சொல்லணும்னா ஸ்ரீபாத கல்லூரி இன்னைக்கு இருக்கிற காரணம் அன்னைக்கு எங்களோட அரசியல் தலைவர்களாகிய சௌமியமூர்த்தி தொண்டமான் ஐயா கொடுத்த அழுத்தனால, அவரோட சாணக்கியத்தினால. இன்னைக்கு வந்து பல்வேறு நபர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள் எங்களை விமர்சிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அது ஆளுங்கட்சியிலும் சில பேர் இருக்காங்க, எதிர்கட்சியிலும் சில பேர் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும், மலையகத்தை பொறுத்த வரைக்கும் போதுமான அளவு நிதி ஒதுக்கீடு பத்தாது. அதான் உண்மை. யார் அரசாங்கத்துக்கு வந்தாலும் சரி, வருஷத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கிற நிதி ஒதுக்கீடு முழுமையா பத்தாது.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பாடசாலை கட்டணும்னா 550 மில்லியன் செலவாகுது. முழுமையா மலையகத்துக்கு கொடுக்கிற பட்ஜெட் வந்து வெறுமனே 3000 மில்லியன் தான். 6 பாடசாலைகள் கட்டினா பிரச்சனை தீர்ந்துருமா? இதான் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வந்து சலுகைகளை நம்பிட்டு இருக்கோமே தவிர தீர்வுகளை நோக்கி நம்ம பயணிக்க மாட்டேங்கிறோம். இன்னைக்கு கூட இந்த விவாதத்தின் அடிப்படையில் ஒரு விஷயம் நான் இங்க சொல்லி ஆகணும். இது வரைக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்கள்ல வாழும் மக்கள், அதாவது மலையக தமிழர்கள் 1945ல இருந்து 77 வரைக்கும் கல்வி உரிமை கிடையாது, வீட்டு உரிமை கிடையாது, பிரஜா உரிமை கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த 30 வருஷம் கால பகுதியில 30 வருஷம் பிரஜா உரிமை இல்லாத கால பகுதி தான் இன்னைக்கு எங்களோட பின்னடைவுக்கு ஒரு பெரிய காரணம். அது மக்கள் ஏத்துக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம நிரந்தர தீர்வுகளை எப்படி வழங்க போறோம்? நீங்க சிந்திச்சு பாருங்க. பிரஜா உரிமை இல்லாத காலப்பகுதியில மலையக தமிழர்கள் வந்து இலங்கை பிரஜைகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு கிராம சேவக டிவிஷன், கிராம சேவக பிரிவுன்னு உருவாக்கும் போது அதுல மலையக தமிழர்களை அவங்கள உள்ளார சேர்க்கல. அப்படி சேர்க்காம இருக்கும்போது தான் இன்னைக்கு யூத் சர்வீசஸ் கவுன்சில் மூலியமா ஒரு வர்த்தமானி அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. யூத் சர்வீசஸ் கவுன்சிலோட கான்ஸ்டிடியூஷன், அவங்களோட யாப்பின் பிரகாரம் தோட்டப்புறமா இருந்தாலும் சரி, கிராமப்புறமா இருந்தாலும் சரி, sports club, youth club register பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு கொண்டு வந்திருக்க அந்த வர்த்தமானி ஒரு கிராம சேவக டிவிஷனுக்கு ஒன்னே ஒன்று தான் பண்ண முடியும், ஒரு கிராம நிர்வாக டிவிஷனுக்கு. அப்படி பண்ணும்போது எங்களோட பிரதித்துவம் அழிஞ்சு போகுது. இவ்வளோ காலமா பிரச்சனையே இல்லாம போய்கிட்டு இருந்த ஒரு சிஸ்டம் ஏன் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து பிரச்சனைகளை உருவாக்கணும்? தயவு செய்து நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள், அரசாங்கத்துக்கிட்டையும் சரி, இங்கே உட்கார்ந்திருக்க கௌரவ அமைச்சர் அவர்கள்கிட்டயும் சரி, தயவு செய்து அமைச்சரவையில பேசி இந்த வர்த்தமானியை வாபஸ் வாங்க. ஏன்னா நம்ம வந்து எது கேட்டாலும் சொல்றோம், நம்ம எல்லாம் சமம், நம்ம எல்லாம் சமம்னு. எனக்கு இலங்கையர் என்கிற ஒரு பெருமை இருக்கு. அந்த ரீதியா நான் சொல்லுவேன், ஆமா இலங்கையர் இருந்தா நான் சமம் தான். ஆனா அதே நேரத்தில் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். நம்ம வந்து பேசுறோம் எக்விட்டியை பத்தி, ஈக்குவாலிட்டியை பத்தி இல்லை. மலையக தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எக்விட்டி தான் தேவைப்படுது. எக்விட்டி நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாடு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வந்து வீடு கட்டுறது பொய் வேலை, வீடு கட்ட முடியாது. ஏன்னா அவ்வளவு நிதி ஒதுக்கீடு கிடையாது. இதே பாராளுமன்றத்துல தான் பெருந்தோட்டத்தை பிரதித்துவப்படுத்துற அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து 4500 வீடுகள் கட்ட போறோம் இந்த வருஷம். ஆனா போன வாரம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க, வீடு கட்டுறதுக்கு 329 மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருக்கு இந்த வருஷத்துக்கு. ஒரு வீடு கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 28 லட்ச ரூபா போகும், 2.8 மில்லியன் 28 லட்ச ரூபா போகும்போது 329 மில்லியனை வச்சு நீங்க எப்படி 4500 வீடுகளை கட்டுவீங்க? ஆனா அதை வந்து நான் அரசாங்கத்து மேல இருக்க ஒரு விமர்சனமா நான் சொல்லல. நம்ம வீடு கட்டுறது வந்து அன்சஸ்டைனபிள். 2,51,000 குடும்பங்கள் இருக்கு. நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு இப்ப பொருளாதார நெருக்கடியில் இந்த வருஷத்துக்கு நம்மளால ஒரு 300 வீடுகள் 500 வீடுகள் தான் கட்ட முடியும். அப்படி இருக்கும்போது மலையகத்துல நீங்க நினைக்கிற மாற்றம் வராது. வீடு கட்டுறது மட்டும் முன்னேற்றம் கிடையாது. வீடு வந்து ஒரு சலுகை, தீர்வு இல்லை. தீர்வு என்னன்னா, இவ்வளோ காலம் ஒதுக்கப்பட்ட சமூகத்துக்கு காணி உரிமையை வழங்கினா அது ஒரு தீர்வு. நாங்க வந்து தேல வளர்ற காணியை நாங்க கேட்கல, துரை வந்து பங்களா அவரோட காணியை நாங்க கேட்கல.
நாங்க கேட்கிற காணி இப்ப மக்கள் வாழும் இடம். மக்கள் கிட்ட நீங்க காணியை கொடுத்தா அவங்களால சொந்தமா அவங்களோட வீடை அவங்களே கட்டிக்குவாங்க. அதான் நம்ம எல்லாருக்கும் புரிய மாட்டேங்குது. ஆனா கேட்டா எல்லாருமே இந்த விஷயம் யாரும் வெளியே பேச மாட்டாங்க. ஆனா இதான் உண்மை. யாரை கேட்டாலும் சொல்றாங்க இல்ல காணியை கொடுத்தா வித்துருவாங்க. விற்கிறாங்களோ வைக்கிறாங்களோ அது அவங்களோட இஷ்டம். அதுக்கு பேர் தானே காணி உரிமை. It's unconditional. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், ஒவ்வொரு மீடியா இதுலையும் நானும் பார்த்துட்டு இருக்கேன், அரசாங்கத்தை பிரதித்துவப்படுத்துற சில உறுப்பினர்கள் சொல்றாங்க காணி உரிமை நாங்கள் வழங்க தயாரா இருக்கோம், காணி உறுதி பத்திரங்கள் நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம், காணி உறுதி பத்திரங்கள் நாங்கள் 3ஆம் தேதி வழங்க போறோம். நீங்க வழங்குற காணி உறுதி பத்திரங்கள் ஏற்கனவே கட்டப்பட்ட வீடுகளுக்கு தான் நீங்க வழங்குறீங்க. அது காணி உரிமை இல்லை, அது வீட்டுரிமை. காணி உரிமை ஒரு சமூகத்துக்கு கிடைக்கிற தீர்வு. இப்ப கிளீன் Sri Lanka ப்ரோக்ராம் வந்துச்சு, அதுக்கடியில் நீங்க என்ன பண்ணீங்க, 75 லைனரைகளை சுத்தம் செஞ்சீங்க. இப்ப அதுல சில விமர்சனங்கள் இருந்துச்சு, அதுல உங்க பக்கம் இருந்த நியாயம் நீங்க சொன்னீங்க, இல்ல நாங்க வீடு எல்லாரும் கட்டுவோம், ஆனா கட்டுற வரைக்கும் நாங்க இந்த லைன் அறைகளை புதுப்பிப்போம். ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நான் இங்க முன்வைக்கிறேன், தயவு செய்து ஆலோசனையை கேளுங்க. இந்த கிளீன் Sri Lanka ப்ரோக்ராம் அடியில 75 லைன் அறைகளை நீங்க சுத்தப்படுத்திருக்கீங்க, ரெனோவேட் பண்ணி இதெல்லாம் பண்ணி. சரி, அது வந்து தீர்வு கிடையாது. 2 லட்சம் குடும்பங்கள் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான லைன் அறைகள் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் ஒரே நாள்ல புதுப்பிச்சிருந்தா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா நூற்றுக்கணக்கான மில்லியன் செலவழிச்சு நீங்க வந்து லைன் அறைகளை ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நான் வந்து ஒன்றும் ஒரு மனசாட்சி இல்லாத நபர் கிடையாது, ஆனா ப்ராக்டிகாலிட்டி is important. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க இப்ப இந்த லைனறைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளவுதான் அந்த லைனறைகளை புதுப்பிச்சாலும் அந்த பேரை முழுமையா எடுக்கிறது பெருந்தோட்ட நிறுவனங்கள். ஏன்னா PHDTன்னு ஒரு இயந்திரம் இருக்கு அமைச்சியில். அந்த PHDT இயந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அது மூலியமா மட்டும்தான் தோட்ட பகுதிகளுக்கு வேலை செய்ய முடியும். சரி, ஆனா அந்த PHDTயோட டைரக்டர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா ரீஜனல் பிளான்டேஷன் கம்பெனிஸோட CEOs.